திரு ராஜா அவர்கள் பொன்னாடை பற்றி வருகிறார்கள். இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க, மகளிர் அணி வந்துருங்க. வாங்க, சன்னவண்ணம் தொர்ராசனை ஓடி வந்துருங்க. இங்கிட்டு கல்லல் ஒன்றிய முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் சன்னவனம் தொர்ராசன் அவரது. அப்போ தம்பி வந்துருங்க, தம்பி வந்துருங்க, மாட்டுக்கார உட்காருங்க.
ரைட். தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் பாண்டி நாயுடு நினைவாக பாண்டி காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள்.
தம்பி எதா இருந்தாலும் கமிட்டியில பேசுங்க, எங்கள்கிட்ட எதுவுமே தெரியும், அவங்க சொல்றதை நாங்க செய்யறோம். உங்களுக்கு பாக்கு வச்ச விட்டு இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, மாடு பின்னாடி. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு அரண்மனை சிறுவயலை சேர்ந்த பாண்டி நாயுடு நினைவாக பாண்டி அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவரகோட்டை ஸ்ரீ வெள்ளுகாபுலி வடமாடு குழு நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயம் அரண்மனை சிறுவயலை சேர்ந்த பாண்டி நாயுடு சார்பாக பாண்டியா காளை. அந்த காளையை கட்டாயப்படுத்தி பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மண்ணின் மைந்தர் அரண்மனை சிறுவயல் பாண்டி நாயுடு சார்பாக பாண்டியா காளை. அந்த காளையை எப்படி பிடித்த பரிசு தொகை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அரண்மனை சிறுவயலுக்கு பெருமை சேர்த்து பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்துடாவா மண்ணின் மைந்தர் அரண்மனை சிறுவயலை சேர்ந்த பாண்டி நாயுடு சார்பாக பாண்டியா காளைக்கு பெருமை சேர்த்திடவா. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் அருள்மிகு ஸ்ரீ புலிக்குத்தியம்மன் கோவிலுடைய பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மண்ணின் மைந்தார் அரண்மனை சிறுவயலைச் சேர்ந்த பாண்டி நாயுடு சார்பாக பாண்டியா காலை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? மண்ணின் மைந்தர் பாண்டி நாயுடு சார்பாக பாண்டியா காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டியை சேர்ந்த கவி அரசன் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை சேர்ந்த AMS நண்பர்கள் கடுமையாக தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அரண்மனை சிறுவயலை சேர்ந்த பாண்டி நாயுடு சார்பாக பாண்டியா காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே தனக்கென்று தனி சிற
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவரக்கோட்டை ஸ்ரீ வில்லுகாபுலி கருப்பர்.
படக்குன்னு வர இழுக்கப்பா. என்ன டீம் என்ன விளையாடுறியா? அவர் கீழே விழுந்துட்டாரு, பாயத்தை பிடிச்சி இழுப்பியா என்ன? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா? சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்த அரண்மனை சிறுவயல் பாண்டி நாயுடு அவர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? போட்டினா இதுலயா போட்டி? மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார். தம்பி சப்சிடி உட்காருங்க. தம்பி சப்சிடி எந்திரிக்காது.
சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு இறங்கிருங்க தம்பி. ரெண்டு பேரும் இறங்குற, ஒரு ஆள் இறங்கு. என்னடா தம்பி ஒரு ஆள் இறங்குடா. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் அரண்மனை சிறுவயலை சேர்ந்த பாண்டி நாயுடு சார்பாக பாண்டியா காளை. அந்த காளையை எப்படி பிடித்த பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ AMS நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுங்க. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ams நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவரக்கோட்டை சி வில்லுகாபுலி கருப்பர் வடமாடு குழு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் பாண்டி நாயுடு சார்பாக பாண்டியா காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த கவியரசன் அவர்களது அரசு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ams நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். அப்ப திரு
வீரர்களை சேர உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டு அடியுங்கள், கைதட்டுங்க. காளையா காளையர்களா? மண்ணின் மைந்தர் சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயலை சேர்ந்த பாண்டி நாயுடு சார்பாக பாண்டியா காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடி வாசல் என்றாலே ஜல்லிக்கட்டு என்றாலே இன்று முதல் அன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் கிராமத்திலே அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புலிக்கித்தியம்மன் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு இருபத்தி இரண்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அரண்மனை சிறுவயல் கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் நகர் மின் உலர் சலவையத்தினுடைய உரிமையாளர் பூமிநாதன் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயல் மண்ணின் மைந்தர் பூமிநாதன் மின் உலர் சலவையத்தின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. செவரகோட்டை ஸ்ரீ வில்லிகாப்புலி கருப்பர் குழு வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. நீ எல்லாம் காலையில இருந்து இதனே உட்கார்ந்துகிட்டு இருக்க, ஒரு நூறு ரூபா கூட கொடுக்கல, ஏதாவது உதவி பண்றியாடா? இதுல வேற சில்லறை வாங்குறாங்கடா. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஐநூறு ஐநூறு ரூபா கொடுத்துட்டு அவர் கீழே போய் உட்கார்ந்துருக்காரு, நீ சேர்ல உட்கார்ந்துகிட்டு இருக்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் அரண்மனை சிறுவயலை சேர்ந்த பாண்டி நாயுடு சார்பாக பாண்டியா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டியூர் வீரர்கள். மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் அரண்மனை சிறுவயல் சுலைமான் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐநூத்தி ஒன்று. அனைத்து மாடுகளுக்கு சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரண்மனை சிறுவயல் மண்ணின் மைந்தர் திரு சுலைமான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் பாண்டி நாயுடு சார்பாக பாண்டியா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை மருதிப்பட்டியை சேர்ந்த கவியரசன் அவர்களது அரசு காளை.
இருக்கு. அந்த காளையை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ams நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் கிராமத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ புலிக்குத்தியம்மன் பூத்தெறிதல் விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அரண்மனை சிறுவயல் மண்ணின் மைந்தர் பாண்டி நாயுடு சார்பாக பாண்டியா காளை. அந்த காளையை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா. தம்பி அவர் கொஞ்சம் பாருங்க சார், கொஞ்சம் பாருங்க சார், பாருங்க சார், பாருங்க சார். பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி சப்சியூடு இறங்கிறதா கையை தூக்கிட்டு இறங்கிருக்காங்க சார். சார் கொஞ்சம் பாருங்க சார், இங்க பாருங்க சார், காயம் கூட இருக்க பாத்துருங்க தம்பி. அவர் விளையாட சாருக்கு பாத்துக்கிறங்க சார். சிறப்பு தம்பி. நீங்க யாரு தம்பி? இங்க கட்டப்படுது கைடி தம்பி, உட்காருங்க தம்பி. அவர் சார் பாத்துக்கிறோம் தம்பி. நீங்க எங்க ஏன் எந்திரிக்கிறியா? அவரு அவர்களுக்கு தனியா அவங்க அதிகாரி இருக்காங்க. நீங்க ஏன் போய் எந்திரிச்சு நிக்கிறியா? உட்காருங்க போய். அவங்க வாட்டுக்கு கிளியரா விளையாண்டு இருக்கா, நீங்க ஏன் எந்திரிக்கிறியா? அதுக்குன்னு அரசு அதிகாரி இருக்கா. காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா, அரண்மனை சிறுவயலுக்கு பெருமை சேர்த்துடவா? மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்து பார்த்து போய் நிதானமா விளையாடுங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அப்ப எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மேட்டுப்பட்டியா அரண்மனை சிறுவயலா, மேட்டுப்பட்டியா அரண்மனை சிறுவயலா, மேட்டுப்பட்டியா அரண்மனை சிறுவயலா, மேட்டுப்பட்டியா அரண்மனை சிறுவயலையா? காளையும் சிறந்த காளை. நீ உட்கார்றா.
பரிசுத்தை பெறுவதற்கு வீரர்களே கடைசி ஐந்து நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி ஐந்து நிமிடங்கள். தம்பி சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு இறங்கிடலாம் சார். காயப்பட்டா உள்ள இறங்கிடலாம் சார். ஒருத்தர் இறங்கிடலாம் சார். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. யார்ப்பா தம்பிக்கு பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதுரை சிவகங்கை மாவட்டம் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. தம்பி சப்சியோட கையை தூக்கிட்டு இறங்கி இறங்குறாளே. எத்தனை நம்பர் சார்? தம்பி நம்பர் ஒன்பது, நம்பர் ஒன்பது அப்பு தம்பி நம்பர் ஒன்பது சார் கூப்பிடுறா, இங்க வாங்க தம்பி. அங்கே சார கூ அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கா. தம்பி நம்பர் அஞ்சாம் நம்பர் உட்கார் பண்ணி. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? தம்பி இங்க ஒரு யாரு? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். பதினாறு நிமிடங்கள் முப்பத்தி மூன்று வினாடிகளை மிக சிறப்பாக விளையாடிய அரண்மனை சிறுவயல் பாண்டியாக மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை.